இப்பொழுது சமன் ஏக்கநாயக்க ரணில் விக்ரமசிங்கே முன்னாள் ஜனாதிபதியினுடைய செயலாளருக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல் என்பதான தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் ரணிலுடைய மனைவி மைத்ரி விக்ரமசிங்கே, பிரத்யேக செயலாளர் சென்றா ஆகியோரை விசாரிக்க வேண்டும் என்பதாக கூறப்பட்டிருக்கிற தகவல் பற்றி இப்போது நாங்கள் அவதானத்தை செலுத்தப் போகிறோம். அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பிரித்தானியாவுக்கு முன்னெடுத்த விஜயமானது தனிப்பட்ட பயணமாக கருதப்படும் நிலையில் அந்த விஜயத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மேலதிகமாக தொடர்பட்ட அவரது மனைவி கலாநிதி மைத்ரி விக்ரமசிங்கே, பிரத்யேக செயலாளர் சென்ற பெர்னாண்டோ ஆகியோரும் அரச நிதியை தவறாக பயன்படுத்தினரா என விசாரிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இவ்வாறு ஆலோசனை வழங்கியுள்ளதாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் கோட்டை நீதிவான் நீதிமன்றத்துக்கு நேற்றைய தினம் அறிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிரான ஒன்று தசம் ஆறு ஆறு பில்லியன் ரூபாவுக்கு மேல் அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் வழக்கில் இரண்டாம் சந்தேக நபரான முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவின் விளக்கமறியல் காலம் குறித்து தீர்மானிக்க குறித்த வழக்கு கொழும்பு கோட்டை நீதிவான் இசுரு எத்திக்குமார் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இதன்போதே சட்டமாதிபர் சாரில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் இந்த விடயத்தை அறிவித்திருக்கிறார். நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சமன் ஏக்கநாயக்க சிறை அதிகாரிகள் ஊடாக மன்றில் ஆஜர் செய்யப்பட்டார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு மன்றில் ஆஜராக வேறு தினம் வழங்கப்பட உள்ளதால் அவர் ஆஜராகவில்லை. அதன்படி வழக்கின் விசாரணையின் முன்னேற்றம் குறித்து நீதிமன்றத்தில் மேலதிக அறிக்கையை சமர்ப்பித்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் சிறையில் இருந்தபோது இரண்டாவது சந்தேக நபரிடமிருந்து எடுக்கப்பட்ட வாக்குமூலத்தில் முதல் சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்க ஒரு டிரான்சிட்டாக மட்டுமே லண்டனுக்கு சென்றார் என்றும் வோல்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்துக்கு சென்றதே அல்லது அவரது மனைவியின் பட்டமளிப்பு விழா குறித்து தனக்கு தெரியாது என்றும் கூறியதாக நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கிறார். கனம் நீதவானவர்களே, கடந்த தவணை நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் வோல்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்துக்கு குறித்த பட்டமளிப்பு விழா அழைப்புதல் உள்ளிட்ட தகவல்களை கோரி கேள்விக்கொத்தொன்றை கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி அனுப்பினோம். இன்னும் அதற்குரிய பதில் கிடைக்கவில்லை என மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் கூறியிருக்கிறார். அப்போது விசாரணை தொடர்பான உத்தரவுகளை எதிர்பார்க்கிறீர்களா என்று மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலிடம் நீதிவான் கேட்டிருக்கிறார். இதற்கு பதிலளித்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் சர்ச்சைக்குரிய விஜயம் தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் முதலாம் தேதி இடப்பட்ட கடிதத்தின் கையெழுத்து பரிசோதனைக்காக இரண்டாவது சந்தேகநபரை அரச ரசாயன பகுப்பாய்வாளர் முன் ஆஜர் செய்ய அனுமதிக்க வேண்டும் என கூறியிருக்கிறார். இதனை கருத்தில் கொண்ட நீதிவான் அதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறார். பின்னர் இரண்டாவது சந்தேகநபரான சமன் ஏக்கநாயக்குக்காக ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி கலிங்க இந்த திச சந்தேகநபரின் சார்பாக பிணை விண்ணப்பத்தை முன்வைத்தார். சர்ச்சைக்குரிய பிரித்தானிய பயணத்திற்கான நிதி ஏற்பாடுகளை அப்போதைய பிரித்தானிய உயர்ஸ்தானிகராக இருந்த சரோஜா சிறிசேன செய்தார் என்றும் அதற்கும் சமன் ஏக்கநாயக்கவுக்கும் தொடர்பில்லை என்றும் வாதிட்டிருக்கிறார். வழக்கு தீர்ப்புகள் பலவற்றை முன்வைத்து வாதிட்ட அவர் அவற்றை விசேட காரணிகளாக கருத்தில் கொண்டு சமன் ஏக்கநாயக்கவுக்கு பிணை கோரியிருந்தார். எனினும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் அந்த கோரிக்கையை எதிர்த்திருக்கிறார். சமன் ஏக்கநாயக்கவை சிறையில் முதல் சந்தேக நபர் ரணில் விக்ரமசிங்கே மற்றும் ஒரு அரசியல்வாதியும் சென்று சந்தித்து பேசியுள்ளதாகவும் அவர் அதன் பின்னர் அவர்களது ஆலோசனைப்படியே சிஐடிக்கு வாக்குமூலம் அளிப்பதாகவும் சில விடயங்களை கூறாமல் மறைப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
குறிப்பாக சிஐடி அதிகாரிகள் கைது செய்ய தேடிய போதும் மறைந்திருந்த இடத்தை அவர் வெளிப்படுத்தாமல் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இதன் போதே இந்த விவகாரத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மேலதிகமாக தொடர்பட்ட அவரது மனைவி கலாநிதி மைத்ரி விக்ரமசிங்க, பிரத்யேக செயலாளர் சென்ட்ரோ பெர்னாண்டோ ஆகியோரும் அரசு நிதியை தவறாக பயன்படுத்தினரா என விசாரிக்குமாறு சிஐடிக்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறியிருக்கிறார். இவ்வாறு நிலையில் சமன் ஏக்கநாயக்கு பிணையளித்தால் அது விசாரணைகளை பாதிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். விடயங்களை ஆராய்ந்த கோட்டை நீதிவான் சமன் ஏக்கநாயக்கவுக்கு பிணையளிப்பதா இல்லையா என எதிர்வரும் பதினெட்டாம் தேதி நீதிமன்றத்தின் தீர்மானத்தை அறிவிப்பதாக இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார் என்பதாக இந்த செய்தி வெளியாகிறது.